இந்த உலகத்தில் உறவுகளை உங்களுக்கான நண்பர்களை உங்கள் சுற்றி இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. பக்கத்திலே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்கள் அலுவலகத்தில் இங்கே தான் கிடைப்பாங்கன்னு சொல்ல முடியும். இங்கே கிடைச்சாலும் ஓகே. ஆனால் வந்து இது டிஜிட்டல் உலகம். சமூக வலைதளங்கள் மூலமாக உங்கள் உறவுகளை தேடுங்கள். உங்களது நண்பர்களை தேடுங்கள். சும்மா பொழுதுபோக்குற ஒரு தளம் தான் சமூக வலைதளம் அப்படின்னு நினைக்காம, உங்களுடைய கருத்துக்கு பொருத்தமான நபர்களை சமூக வலைதளங்களில் தேடுங்கள். எல்லாம் ஏன்னா உங்களுடைய கருத்துக்கு பொருத்தமானவர்கள் பக்கத்திலே இருப்பாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே இருப்பாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கிடைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து அது எங்கே வேணாலும் இருக்கலாம் இந்த உலகத்தில். இப்போல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் ஒரு கிராமமாக இருந்தோம். கிராமத்தில் வந்து ஒன்றா சந்தோஷமாக ஆடல் விளையாட்டு அப்படின்னு சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. அப்போது உறவுகளை பார்க்க முடிஞ்சுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நகரமயமாயிட்டு வருது. பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட பேச முடியல, பேசுவதற்கு நேரம் இல்லை. இந்த மாதிரி தனிமைப்படுத்தப்படுகிற இந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக உறவுகளை நம்ம இழந்துடக்கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் உறவுகள் இல்லாமல் போய்விடக்கூடாது. நமது நண்பர்கள் இல்லாமல் போய் இந்த உலகத்தை காரணம் காட்டி இந்த உலகம்தான் காரணம், எனது தேவை நட்பு, அந்த நட்பு என்கிற தேவை என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் எனக்கு கிடைக்கல, எனக்கு உறவுகள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க அப்படிங்கும்போது இந்த உலகத்தை காரணம் காட்டி இதனால தான் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. இதையே காரணம் காட்டி இந்த உலகத்தில் வந்து டிஜிட்டல் மூலமாக நீங்கள் உங்கள் உறவுகளை தேடணும். டிஜிட்டல் மூலமாக அந்த சமூக வலைதள ஊடகங்கள், இப்போ ஃபேஸ்புக் இருக்குது, அதன் மூலமாக யூடியூப் இருக்குது, அதன் மூலமாக உங்கள் கருத்துக்களை நீங்கள் வெளியிட்டு உங்கள் கருத்துக்கு பொருத்தமானவர்களை தேட வேண்டும், நண்பர்களை தேட வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு இப்போ பக்கத்தில் நீங்கள் அதெல்லாம் தேடாமல் எப்போவுமே நட்பு அது பக்கத்தில் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு நண்பர்களே இல்லைன்னு சொல்லிட்டு தனியாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருப்பாங்க. உங்களுக்கு பொருத்தமான நண்பர் இந்த உலகத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க. அல்லது காதல் கூட இன்றைக்கி டிஜிட்டல் மயமாயிடுச்சு. உறவுகளை கூட நீங்கள் டிஜிட்டல் மயமாகி சமூக வலைதள ஊடகங்களில் தேடுகிற ஒரு நிலைமை வந்திருக்கு. அப்போ அதை பயன்படுத்திக்கணும். அது நட்பை வந்து நீங்கள் சமூக வலைதள ஊடகங்கள் மூலமாக உங்கள் கருத்துக்களோடு உடன்பாடு உடைய ஒரு உறவு, அந்த நட்பு, அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதுபோல் ஒரு காதலையும் சும்மா வந்து இந்த மாதிரி சமூக வலைதள ஊடகங்கள், அதை டிஜிட்டல் இதை வந்து பயன்படுத்தாமல் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒன்று எடுக்காதீங்க. உங்கள் பக்கத்துலேயே உங்களுக்கு பொருத்தமானவங்க, கருத்து உடன்பாடு உடையவர்கள் கிடைப்பாங்க. அப்படி கிடைச்சா சந்தோஷம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரியும் தேடணும் உங்களுக்கான உறவுகளை, உங்கள் கருத்துக்களில் உடன்பாடு உடையவர்களை இந்த மாதிரி சமூக வலைதள ஊடகங்கள் வழியாக உங்களுடைய நண்பர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுடைய தோழிகளை கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுடைய காதலனை கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுடைய காதலியை கண்டுபிடிக்க வேண்டும். மனதிற்கு பிடித்தமானவர்களை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்காக இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ஒரு ஆள் கிடைப்பாங்க. கரெக்டான ஒரு நட்பு கிடைக்கும். சரியான ஒரு காதல் கிடைக்கும். சரியான உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். சிறந்த உறவுகளை என்றைக்குமே தேடிக்கிட்டே இருங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு உறவு பிடிச்ச ஒருத்தர் இருப்பார். இதை விட சிறந்த ஒருத்தர் கிடைக்கிறாருன்னா அங்கே போங்க. அந்த மாதிரி சிறந்ததை என்றைக்குமே உறவுகளை தேடிக்கிட்டே இருக்கணும். தேடிக்கிட்டே போயிட்டு இருக்கணும். அதனால் தனிமையில் என்றைக்குமே இருக்கக்கூடாது. இந்த உலகம் நகரமயமாயிடுச்சு, எனக்கு நண்பர்கள் இல்லை, உறவுகள் இல்லை, யாருக்குமே எனக்கு பழக்கமே கிடையாது, ஃப்ரெண்ட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை காரணம் காட்டி தனிமையில் இருக்காதீர்கள். கடந்த காலங்களில் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் மனிதர்கள் கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ நண்பர்கள் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. எல்லாரும் ஒன்றா சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒருத்தர் உங்களுக்கு நண்பராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. உறவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்காம போகும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்மெல்லாம் பிரிஞ்சு தனித்தனியாக ஆகிட்டுருக்கோம். இந்த உலகம் நம்மளை தனிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த உலகத்தில் நமது தேவைகளை நம்ம பூர்த்தி, உணவு தேவை, அதை நம்ம கரெக்டாக சாப்பிட்றோம். அப்படி அதுபோல் உறவும் ஒரு தேவை தான். அந்த உறவையும் நாம் வந்து இந்த உலகத்தை புரிந்து கொண்டு இதன் வாயிலாக, இந்த உலகத்தை அறிவியல் தொழில்நுட்பம் வாயிலாக நமது உறவுகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். சரியான உறவுகளை, சிறந்த ஒரு உறவை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அது நட்பாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், வேறு எந்த உறவாக இருக்கலாம். அதை கண்டுபிடிக்க வேண்டும். கருத்து உடன்பாடு உடையவர்களை, கருத்துக்களோடு உடன்பாடு உடைய ஒரு உறவை நாம் இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் வாயிலாக, அதன் வழியிலாக நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் போனால் அது ஒரு சோம்பேறித்தனம். இல்லை அதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் எனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்கிறதே ஒரு சோம்பேறித்தனம். நம்ம இதன் வாயிலாக நமது உறவுகளை கண்டுபிடிக்கணும். இல்லை தேவையே இல்லை, பக்கத்துலேயே எனக்கு ஒன்று கிடச்சிட்டாங்க ஒரு பொருத்தம் அப்படின்னா, பக்கத்தில் எனக்கு ஒரு நண்பர் கிடச்சிட்டாரு இல்லை தோழி கிடச்சிட்டாரு அப்படின்னா சந்தோஷம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் தனிமையாக இருக்காதீங்க. இந்த சமூக வலைதள ஊடகங்களை பயன்படுத்தி உங்களுக்கான உறவுகளை கண்டுபிடிக்கணும்னா அப்போ உங்கள் கருத்தை நீங்கள் அவங்க வந்து சமூக வலைதள ஊடகங்களில் வெளிப்படுத்தணும். நீங்கள் யாருங்கிறத துணிச்சலாக வெளிப்படுத்தினா தான் உங்கள் கருத்துக்களோடு உடன்பாடு உடைய ஒருவர் வந்து உங்களுக்கு நட்பாக கிடைப்பார், அல்லது காதல் துணையாக கிடைப்பார்.